உரகசயனா சரணம் என உலகிலிருந்து தருணம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
உலக சயனா சரணம் என உலகிக்கும் தருடம் நமோ நாராயண. உலக சயனா சரணம் என உலகிக்கும் தருடம் நமோ நாராயண.
உரகசயனா சரணம் என உலகிற்கு தருணம். ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த உலகியகெங்கிடவே உலகளந்த உலகியகெங்கிடவே இதயம் நாராயண.
உலகளந்து ஒரு துயர் கலைந்திடவே, உலகளந்து ஒரு துயர் கலைந்திடவே வரம் கொடுத்த நாதா நளினவாதா இசையனா. ஓம் நமோ நாராயணா,
உலகளந்த மலர் உலகளந்த மலர்
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
முக்கிரம் குற்றிடும் அறக்கரை சக்கரம் வித்துடும் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயண.
உக்கரம் ஊற்றிடும் அறக்கரை சக்கரம் வெற்றுடன் சங்கரித்திடும். ஓம் நமோ நாராயணா.
முக்கிரம் முற்றிடும் அறக்கரை சக்கரம்
முக்கரம் ஊற்றிடும் அரக்கனை சக்கரம்.
முக்கிரம் முற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடும் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயண. உலக சயன சரணம் என உலகை கொண்டாடும் ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயணா.
மச்ச குருவதாறு வாமனே வந்து ரட்சக பேர் கொண்ட நாயகனியே.
மச்ச குரமதார வாமனனே பக்த ரட்சக பெயர் கொண்ட சோதரனே.
மச்ச குருவதாறு வாமனே வந்து ரட்சக பேர் கொண்ட நாயகனியே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. பச்சமிகுந்த பச்சமிகுந்த பச்சமிகுந்த
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயண நாராயண நமோ நாராயண ஹரிஓ நமோ நாராயண. காரணத்தின் தத்துவத்தை கருத்தில் கொண்டு கலகக்காரன் நாரதன் என்ற பெயரை கொண்டனான். அதிகாலை எழுந்து நிச்சயகர்ம முடித்துக் கொண்டு சுருதிங்கள் முடிவரும் எண்ணி தூய வழிபடவர் வளதாமும் பெருது நின்றன் பெருமை கன்றைத்தும் வெற்றி கண்டுடைய வாழ்த்திட வந்தேன். மருதியை வானவே முன்சை பேரொளி கதிரை கருத என்னை வணங்கிட வந்தேன். கதிர் கொள்வான் முகம்பாட்டு தீசத்தின் பகவானை பணிந்து மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆகாய மார்க்கமாக இந்த உலகம் வந்து கொண்டிருக்கிறேன். எமது திருவிழா ஒரு நாளைக்கு ஒரு கழகமாக வந்து செய்யப்பட்டார். எனது சரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு கூறாக செய்த கணவர் சாபத்தை கொண்டது. அப்பேற்பட்ட சாபத்தின்படி கழகம் எங்கே, கழகம் எங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கழகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் எமது கழகம் இந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றால் கழகத்திற்கும் உலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடியவன் மச்சம் குருமம் வராகம் வாமனம் நரசிம்மம் பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி என்ற அவதாரம் பத்து அந்த பத்தவதார கதாநாயகன் எனது மாற்றம் மறந்தாமனை வணங்க வேண்டி தேடுவோம் கழகத்தில். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும்
திருப்பதி வாழும் வெங்கடேசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனமுருகிடவே பாடி வந்தேன், என் மனமுருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனமாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதையனும் தத்துவமே, உரைத்தது கீதையனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
அந்த பத்தாவதார கதாநாயகன் எனது பாட்டன் பரந்தாமனை வணங்கிவிட்ட போதிலும் கூட பெருமை மிகிடும் இடத்தை பார்க்கின்ற வேளையில் வர்ணிக்க வேண்டும் என்ற அவா இருந்தாலும் கூட சிறப்பான இந்த இடத்தை பார்த்தால் வண்ண மலர்கள் விழுந்தோறும் ஈரோடு சங்கீத செய்யானம் சார்ந்த செய் மென்மென்கள் இசை செய்வாடு விரித்தாடும் இருந்தோகை விந்தைகளும் எத்தனை ஒரு பெருமைக்குரிய இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தில் நாம் இப்படியெல்லாம் பாட வேண்டும் என்றால் சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா,
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமியே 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 சரணமையப்பா சுவாமி சரணமை.
ஐயப்பா ஐயப்பா ஹரிஓம் சுவாமியே சரணமையப்பா, எங்கள் சரணமையப்பா.
இங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது?
இன்பமான ஊதுபத்தி எங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம்
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது நீயும் எங்கே மணக்குது, எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது. வீரமணிகண்டன் சந்நிதியில் நெய்யும் மணக்குது, திருநீரு மணக்குது, பன்னீரு மணக்குது, திருநீரு மணக்குது.
பன்னீர் மணக்குது,
ஆண்டவனின் சந்நிதியில் அருள் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
ஐயப்பன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. கட்ட சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
பகவானை பார்த்து புட்டால் பாவம் தொலையுது.
பதினெட்டாம் படி தொட்டால் வாழ்வு மினிக்குது, பதினெட்டாம் படி தொட்டால் வாழ்வு மினிக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
ஐயப்ப திந்தகதோம்,
ஐயப்ப
சுவாமி திந்தகதோம், ஐயப்ப திந்தகதோம்.
வேட்டை துள்ளி ஆடும் போது வனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது.
ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆவல் கொள்ளுது.
காட்டுக்குள்ளே சரணவாசமாலை பிறக்குது. அறிவோம் சுவாமியே. காட்டுக்குள்ளே சரணவாசமாலை பிறக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. இங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது?
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சந்தனம் மணக்குது.
பூங்காவனம் தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் அருள்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். அவன் ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தன வணக்குது. என்ன வணக்குது மலையில், என்ன வணக்குது?
மலையில் என்ன மணக்குது? இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமியே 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 சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சாமி சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ சாமி
ஹரி ஓம் சாமியே.
சரணமையப்பா.
பாடிய பாடலை பாராட்டி புல்லாங்குழல் கொடுத்த முஞ்சில்கள் என்ற பாடலை பாடவும் கேட்டு எஸ் கே எஸ் டெக்ஸ் கோவையைச் சேர்ந்த அன்புள்ளத்தின் சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த சதீஷ்குமார் அன்பு அண்ணார் அவர்களுக்கு நான் சார்ந்த கலைப்பிரிவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. இங்க திருப்பதின்னு ஒருத்தர் திருவாப்பிள்ளை எங்க அந்த பையனை காணோம்? போயிட்டாரா? சிறப்பான இந்த இடத்திலே மேலும் யாரை வணங்க வேண்டும் என்றால் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்,
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார், நாம் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் குரு சோத்தரம் புகழ் பாடுங்களே. வண்ண மலர்கள் வழிந்தோடு நீர்வோடு. நன்றி நன்றி. ஏன் கையே தட்ட மாட்டேங்கல? ஒருத்தர் கூட பாட்டெல்லாம் நல்லா இல்லையா? இல்ல யாருமே எல்லாருமே பூரா மருந்த குடிச்சால் மாதிரியே உட்காந்துருக்கலையா? இல்ல பாரு உட்காந்துருக்கத எனக்கு என்னன்னு. சரி ம் அண்ணே ஆ சரிப்பா சரிப்பா. நான் அந்த பாட்டு பாட மாட்டேன். வண்ண மலர்கள் ஒழிந்தோடு நீரோடு சங்கீத இசையான சார்ந்த விண்மீன்கள் இசை இசை பாட விரித்தாடு வீழ்தொகை விந்தைகள் விந்தனையோ என்று பெருமைக்குரிய இந்த இடத்தை பார்க்கின்ற வழிகளே நாம் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் என்று பார்த்தால் இந்த இடத்தை பார்த்தால் பாட வேண்டும். எப்படி பாடுறது? பூஜைக்காக வாழும் பூவை சூறையாடல் முறையோ, உன் பூஜைக்காக வாழும் பூவை சூறையாடல் முறையோ, இதுதான் சதியோ இறைவன் சபையில் இதுதான் விதியோவும். பூஜைக்காக வாழும் பூவை சூறையாடல் முறையோ. இளங்காற்றை தாங்காத பூவின் ஜாதி இடி விழுந்து சருகாதல் தானோ நீதி. இளங்காற்றை தாங்காத பூவின் ஜாதி இடி விழுந்து சருகாதல் தானோ நீதி. கோவில் என்றார் தெய்வம் எங்கே தெய்வம் இல்லை நீதான் இங்கே பொங்குது மனம் இது ரகசிய பெண்களின் குலம் இது உணதல் படம் பொங்கலின் சிலை அது எந்த சமிலை இது கண்கள் ராத்திரி வேறலை இருவிழி இணையதும் ஒரு முறை இதுவரை இழந்தது இல்லையே. விழிகள் முடவிய வடிவங்கள் தெரிந்தது உண்மையில் என் உயிர் இல்லையே. கனவு வரும்போதும் அவரில் தெய்வம் பிரிய முடியாது திருமுகம் நினைவிடு. பூஜைக்காக ஆடும் பூவை சூறையாடல் முறையோ.
உன் பூஜைக்காக வாரும் பூவை சூறையாடல் முறையோ இதுதான் சதியோ இறைவன் சபையில் இதுதான் விதியோ பூஜைக்காக வாரும் பூவை சூறையாடல் முறையோ. சிறப்பான இடம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற ஐவதில் வந்து குறிஞ்சி நிலத்தின் பெருமை தவ குறிஞ்சி தவ குறிஞ்சி குறிஞ்சி என்று சிறப்புடன் சொல்வது இதன் பெருமை. எஸ் பாலகிருஷ்ணன் நினைவாக அவருக்கு பிடித்த சங்கீத ஜாதி முல்லை அந்த படத்துல இருந்து அந்த பாட்டை பாடினேன். ஒரு மாதிரி இந்த சங்கீத ஜாதி முல்லை நானும் பின்னே இருக்கே, அதை கொஞ்சம் மாத்தலாமேன்னு நினைச்சேன். ஆனா அதை விட்டுற மாதிரி இல்லை. சங்கீத ஜாதி முல்லை பாடலை பாடமும் பெருமாள் சுவாமி இளைஞர்கள் நற்பணி மன்றம் டி களத்துப்பட்டி சேர்ந்த அன்புள்ள சார்பாக அன்பளிப்பு வழங்கிய எஸ் பாலகிருஷ்ணன் நினைவாக. ஆச்சாரிய. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
திருமுகம் வந்து பழகுமோ, அது வழிமுகம் செய்து விலகுமோ, வழிகளில் துளிகள் வடியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ? கனவிலும் எந்த உயிரின் உறவாகி விடிகையில் இன்று அழுது பிரிவாகி தனிமையில் இந்த இதயம் சருகாகி உதிருமோ? சிறகடித்தாடு மறைந்து கொள்ளாது, அழகடித்தாடு பழுகில் இல்லாது, பொன்னிரவி கண்ணிரவி ஜீவனவி கறந்த பொழுதபடி சிறகனும் வழிபட வெளிவரும் தொழில் சகந்து மழை வரும் இனிய தொடங்கி ஆடிடுவோம் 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 ஆடிடுவோம். தீபமே எந்த வாசலில் வாராயோ, உயிரே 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 உயிரே, உந்தன் ராகம் நெஞ்சில் நின்று ஆடும்.
ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடி நிலவு அவள் நீதானே நீதானே. பல கண்ணில் நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே நீதானே நீதானே. விழிகளை எழுந்தாடு பறி கொடுத்தாய், வெளிவந்த பின் நான் ஏன் சிறகொடித்தாய்? விழிகளை எழுந்தாடு பறி கொடுத்தாய், விழி வந்த பின் நான் ஏன் சிறகொடித்தாய்? என்றும் உந்தன் பிம்பம் சிந்தும் சந்தம் உந்தன் சொந்தம் தப்பி செல்லும் முத்து சிற்பம் கண்ணுக்குள்ள கண்ணீர் வெப்பம் இன்னும் என்ன நெஞ்சில் வெட்கம் கண்ணீர் மட்டும் ஜீவன் மிச்சம் முல்லை பூவில் முள்ளும் கொண்டு இந்த வேசமே.
சரி சரி தப சரி சரி தப மம தப சரி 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 தப பத ப ரி ச த த ப க ப சரி க சரி கரி சரி கம ப கம ப கம ம ம த ப த நீ தி ச நி ர த ரி ச நீ ப த நி த ப த நி ச நி க ரி ச நி ச நி த நி ரே ப த ர தோ தரகடதோ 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 தமிழோம் தரகடதோம் தமிழோம் தரகடதோம் தமிழோம் தரகடதோம் தமிழோம் ரகண ககன ரகண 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 ரகண. ராகதீபமே. நன்றி நன்றி.